அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த நாளிலே தருமபுரியை சேர்ந்த திரு சதீஷ்குமார் ராஜா, மை தருமபுரி அமைப்பாளர், அவருக்கு இன்றைக்கு ஹாப்பி பர்த்டே. அது நிமித்தமாக ஒரு குடும்பத்தினர் அனைவருமாக சேர்ந்து நமக்கு காலை உணவு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவருடைய மனைவி திருமதி பனிமலர், அவருடைய மகன் சூபா முகுந்த ராஜா மற்றும் திருவாளர்கள் ராஜா காளியப்பன் ஆகியோர் வாழ்த்து தெரிவிக்கிறார்கள். மை தருமபுரி அமைப்பாளர்கள் அனைவருமாக சேர்ந்து வாழ்த்து தெரிவிக்கிறார்கள். நாமும் அவர்களுக்கு சேர்ந்து வாழ்த்து வாழ்த்துக்கள் சொல்வோம். அனைவருமாக சேர்ந்து திரு சதீஷ்குமார் ராஜா அவர்கள் பல்லாண்டு வாழ்கன்னு சொல்லுங்கம்மா. பல்லாண்டு வாழ்க. Happy birthday to Satishkumar Raja என்று நாம் பாடல் பாடுவதற்கு முன்பாக இறைவனுக்கு நன்றி சொல்லி நாம் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். பொதுவான பிரார்த்தனை செய்யலாம். ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, உம் ஆலயம் நானே, உம்மை வணங்குபவனும் நானே, என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். வாழ்க வளமுடன். Right, happy birthday to Satishkumar சொல்லி நான் பாடலை பாடுவோம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Satish Kumar. Happy birthday to you. May God bless to you. May God bless to you. May God bless to Satish Kumar. Happy birthday to you. Thiru Satishkumar Raja அவர்கள் எல்லா வளங்களும் பெற்று நூறாண்டு காலம் வாழ்க. மறுபடியும் சொல்லுவோமா? நூறாண்டு காலம். ம், சரி, சாப்பாடு போடு.